ஆரம்ப பிரச்சனை. என்ற கணவன் தண்ணி பாவிக்கிறவர், பாருக்கு போனவர். போன இடத்தை ஒண்ட விட்ட தம்பியாரும் சேர்ந்திருந்து குடிச்சவர் ரெண்டு பேரும். அப்போ ஒண்ட விட்ட தம்பியாருக்கு அடிச்சா போய் என்ற கணவன் ஒழும்பி கேட்ட, ஏன் தம்பி அடிக்கிறீங்களண்டு கேட்ட இடத்தை இவருக்கு மண்டை எல்லாம் அடிச்சு உடைச்சு போட்டுனான். உடைச்சு ஓடி வந்துட்டார். ஓடி அந்த இடத்த எங்க எந்த மகன் ரெண்டு பேர் அரைஞ்சு தகப்பனுக்கு அடிச்சோண்டு பாருக்கு போய் கல்லாலே எறிஞ்சது உண்மைதான். எறிஞ்சவதான் எறிஞ்சு போட்டு வந்துட்டான். அந்த அளவுல பிரச்சனை முடிஞ்சிருந்த நாங்கள். அப்போ இந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்து அங்கத்தியால கொண்டு வந்து போலீஸுக்கு அடுத்த நாள் கொண்டு போனான், கூட்டி கொண்டு போனான். அங்க போக எங்களையும் என்ட்ரி எடுக்க இல்லை. அவருக்கு அடித்தவர் ஒரு ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தவர் பார்த்திவர். அப்ப நாங்கள் போன இடத்த அவரை விலங்கு போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு வர வழியால வச்சிருந்தவர். அப்ப நானும் கணவனும் கேட்டது என்ன, இன்னும் ரெண்டு பேர் இவரோட சேர்மதி அடிச்சது, அவரையும் ரெண்டு பேரையும் பிடிச்சி எங்கள் இரு பகுதியும் விசாரணை எடுங்கள் இஞ்ச என்று கேட்டெடுத்த நீங்கள் அம்மா கோர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி எங்களை சொன்னவ. அப்ப நாங்கள் சொன்னது ஆதாரம் இல்லை எங்கள்கிட்ட, நாங்கள் என்னென்று கோர்ட்டுக்கு வாரோம், நீங்கள் ஓ உங்களை யார் இங்க வர சொன்ன ஓடுங்கோ என்று எங்களை திரத்தி விட்டவ. ஞாயிற்றுத்தின மாதிரி தான் திரத்தி விட்டவ. அப்ப நாங்கள் வந்துட்டோம். வந்து இங்க வந்து நாங்கள் மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு இங்க வந்து இஞ்சி என்று ஓட்டு போனாங்க. அது அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னவே எடுக்கவில்லை. வந்து நாங்கள் அந்த அளவில் இருந்த நாங்கள் இதுக்கு என்ற மகன் வேலையால வந்தவர். நாலு நாலரைக்கு வந்தவர் வேலையால வர அஞ்சு பேர் சேர்ந்து அவ அடி எந்த புள்ளிய பிடிச்சு கொண்டு போய் அடிச்சு ஹெல்மெட்டால அடிச்சு தடியாலே அடிச்சு சேர்ந்து போலீஸுக்கு அடிச்சு போலீஸை வர சொல்லி போலீஸு இந்த இதுலயே ஏற்றி விட்டுட்டீங்கன்னா மோட்டர் சைக்கிள் பைக்கிலேயே ஏற்றி விட்டுட்டீங்கன்னா ஏற்றி அவ ரெண்டு பேரும் அடிச்சவ ரெண்டு பேரும் அஞ்சு பேர் அடிச்சவ மூன்று பேர் போகல ரெண்டு பேர் அவையோட தொடர்ந்து போட்டு நம்ம வட்டுக்கோட்டை போலீஸுக்கு. எந்த மகன் எனக்கு போனது சொல்லி நாங்கள் நானும் தகப்பனும் தமக்கையும் தான் போனாங்க. போக வாழை பாத்திக்க எந்த பிள்ளைய பிரேதம் மாதிரி கிடத்தி விட்டவ மண்ணுக்கு வாழை பாத்திக்க கிடத்தி விட நான் போய் பெரிதார கேட்டது இந்த என்ன செயல் செய்து போட்டு கொண்டாந்து எந்த மகனை இப்படி போட்டு கிடக்கு, நீங்கள் அவையும் ரெண்டு பேரும் நிக்கணும் அவைய பிடிச்சி உள்ளுக்கு போடுங்க அவன் என்று கேட்டெடுத்த.
அடிச்சு போட்டு உன் அழகு அடிச்சு உடைச்சு போட்டு உன்னையும் தூக்கி உள்ளுக்கு போடுவான் என்று என்ன கேட்டு என்ன வெருட்டி கலைச்சவ. கலைக்க நான் தான் அங்க நின்று அம்புலன்ஸுக்கு அடிச்சு எந்த மகனை ஏற்றி விட்டது ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கு பிறகுதான் இந்த கலவரம் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி எந்த மகன் ரெண்டு பேரும் எந்த மருமகனும் போன இடத்தான் ஒட்டுமொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனவ.
மயங்கின உங்களோட மகனை வந்து போலீஸ் எல்லாம் தாங்கள்லாம் ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஏற்றிடும்.
நாங்கள்லாம் ஏற்றி விட்ட பிடிச்சு.
போலீஸ் பிடிக்கல.
இல்லை இல்லை, நான் அம்புலன்ஸுக்கு அடிச்சு நான் தான் எந்த மகனை அனுப்பி விட்டது ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கு பிறகுதானுங்க ஞாயிற்றுக்கிழமை கலவரம் நடந்தது. எந்த மகனும் ரெண்டு மகனும் ஒரு மருமகனும் போனவ. அதுக்கு பிறகு ஒட்டு மொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனவ.
எவ்வளோ பேர் இந்த பிரச்சனை நடந்தது?
வாரடிலாம் நடந்த பிரச்சனை. இருபது பேர் வாளோட வந்தவ, தேசி உடுப்போட வந்தவ, வாளோட மாட்டு சவாரிக்கு போய் வந்து வாளுகளோட வந்து நின்றவ. அதுக்கு பிறகுதான் இவன் கல்லால் எறிஞ்சு திரட்டி கொண்டு போய் அவைய விட்டுட்டு அவைய பைக்கில் கொளுத்தினவ.